இப்போ இங்க பின்னாடி பாத்தீங்கன்னா மணப்பாடு, அங்க மீன் வறுத்துட்டு ஒரு அக்கா இருக்காவலாம். அந்த அக்காட்ட ஒரு மீனை வாங்கி துண்ணுட்டு நம்ம BMW bike போயிருப்போம்ல, அந்த BMW பைக்கும் அண்ணனோட தான். இங்கனே சூப்பரா இருக்குனே கலரு. நாங்கள் ஒரு ஆர்வ கலர்ல பீச்சு மண்ணெல்லாம் அழகாக விடணும்னு விட்டுவிட்டோம். இப்போ இங்கே வந்து வெளியே எடுக்கிறதுக்குள்ள பெரும்பாடாக இருக்கும் பார்த்துங்க. ஏ தள்ளு தள்ளு தள்ளு, இளம் சிட்டுக்கள் இல்லைன்னா நம்மளால் இன்னைக்கு வெளியே வந்திருக்க முடியாது. செம்ம ஃப்ரேமு. வர்ற வழியில பாதை இது என்ன? ஏய், இது வேற கரெக்டு தானே? அழகாக இருக்குது இந்த ஈஸியாக ரோடு அல்டிமேட்டு. அதிசய மணல் மாதா சர்ச் போகலாமா? இடிஞ்சு விழுந்துருமா? Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders எல்லாரும் சும்மா இருக்கீங்களா? நம்ம வருஷ கடைசியில ரைடு ஆரம்பிச்சாச்சுங்க. ஆமா, இந்த வருஷத்துல ஏகப்பட்ட ரைடு போயிட்டோம், லடாக் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் இயர் எண்ட் ரைடுங்கிறது தான் நம்மளுடைய வருஷ ஆரம்பத்துலயும் முடிவுலையும் கரெக்டாக கொண்டு போற ஒரு விஷயம். இப்போ இங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா மணப்பாடு அப்படிங்கிற ஊர் பக்கத்துல வந்து எங்க ஊர்ல இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டு வந்துட்டுங்க. என் கூட இன்னைக்கு நம்ம கரும்புலி மட்டும் இல்லாம ஒரு கொரில்லாவும் வராரு. ஆமா, அந்த கொரில்லாவை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எங்க இருந்து என்ன பிளான் அப்படின்னு கேட்பியல்ல நீங்க. மணப்பாடு ஊரை லைட்டா எட்டி பார்த்துட்டு அங்க மீன் வறுத்துட்டு ஒரு அக்கா இருக்காவலாம், அந்த அக்காட்ட ஒரு மீனை வாங்கி துண்ணுட்டு அப்புறம் அடுத்ததா பாத்தீங்கன்னா மணல் மாதான்னு ஒரு கோயில் இருக்கு பார்த்துடுங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலை கொஞ்சம் பார்த்துட்டு அங்க ஒரு பஜ்ஜி ஏதாவது இருந்தா வாங்கி தின்னுட்டு அதுக்கப்புறம் அங்க ஒவ்வொரு கப்பல் மாதா ஒவ்வொருன்னு ஒண்ணு சொல்லுவா பார்த்துடுங்க. அந்த கோயில்லையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அங்க வந்து டீ வாங்கி குடிச்சிட்டு, ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒண்ணு ஒண்ணு செஞ்சாதான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே எங்க போறோம்னாச்சுன்னா காவல் கிணறு அப்படிங்கிற இடத்துக்கு போவோம். இன்னைக்கு டெஸ்டினேஷன் அதுதான் நாங்க போட்டிருக்கோம். ஒரு 4 ஊரை இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அப்படியே போவோம். அதுக்கப்புறமும் இருக்கு கேரளா வரைக்கும் எல்லாம் போயிட்டு வர்ற ஒரு பிளான் இருக்கு. சூப்பரா நாங்க ஒரு அன்பிளான்டா தான் போறோம். ஆனாலும் பிளான் பண்ணி ஒரு போற வழியில பிளான் பண்ணிட்டு போறோம்னு வைங்களேன். இப்போ நம்ம நேரா மணப்பாடுக்குள்ள போவோமா? வாங்க. இப்போ அப்படியே நம்ம வந்து மணப்பாடுக்குள்ள போவோம். நம்ம கரும்புலிக்கு பக்கத்துல யார் இருக்கான்னாச்சுன்னா கொரில்லா அண்ணே செந்தில் அண்ணே. லடாக்கு முடிச்சுட்டு அந்த ஆளு அவரு 2 4-5 ரைடு போயிட்டாப்ல. நான் தான் எங்கேயும் போக முடியாம வீட்டம்மா விலங்கு போட்டு பூட்டி வச்சுட்டா. எப்படின்னு இருக்கு? அன்எக்ஸ்பெக்டட். நேற்று தான் கூப்பிட்டோம், அது டக்குன்னு காலையில கிளம்பி வந்துட்டாப்ல. விடியால வண்டி எடுத்து திருச்சியில இருந்து இங்க இருந்து கிளம்பி வந்திருக்காப்ல. யாருக்கும் தெரியலன்னா நீங்க லைட்டா போயிட்டு அண்ணன் ரைடிங் ஏஸ் இருந்தா தான் தெரியலன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. ஏன்னா லடாக்குக்கு நம்ம நெக்ஸான் காரை தூக்கிட்டு வந்திருப்பாப்ல அண்ணன் தான். ரைட்ண்ணே ரைட்ண்ணே ரைட்ண்ணே. நெக்ஸான் காரை வச்சுட்டு கொண்டு வந்த அண்ணன். நம்ம BMW bike போயிருப்போம்ல, அந்த BMW பைக்கும் அண்ணனோட தான். இங்கனே இதை
கொடுத்தாச்சு,
ஏன்னு
பர்பஸ் முடிஞ்சிருச்சு.
பத்திலா லடாக்கு போகணுங்கிறக்காக வண்டி வாங்கினாப்லையா. லடாக்கு நான் கொண்டு போய் காட்டிட்டேன், அந்த ஆளை விட்டுட்டாப்லையா. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அண்ணன் அந்த வண்டி வச்சிருப்பாப்ல நினைச்சேன். ஆனா அதை விட பெஸ்டா சூப்பரா வெறித்தனமா ஒரு வண்டி வாங்கியிருக்காப்ல, கொரில்லா. அடடடடே சூப்பரா இருக்குண்ணே கலரு. அது லடாக் கொடி வேற.
லடாக்ல வாங்கின கொடியை லடாக்கு கொரில்லா வண்டியில மாட்டியாச்சு. பெட்டிக்கிட்டு இது வந்து நம்ம பிஎம்டபிள்யூல நம்ம மாட்டியிருந்த பெட்டி பார்த்துடுங்க. BMW பைக்கை சேல் பண்ணிட்டு டப்புன்னு இந்த வண்டியை மாத்திட்டாப்ல. ஒவ்வொரு வண்டியை ஒரு ஒரு டைம் மாத்திக்கிட்டு இருப்பாப்ல, அவருடைய ஒரு ஹாபி அது, அதனால அதுக்காக மாத்திருக்காப்ல. இப்போ கொரில்லாவும் கரும்புலியும் சேர்ந்து ஏரியாவை கலக்க போகுது. கலக்கலாமா? மனப்பாடுல போய் கலக்குவோம். ஒரு பக்கம் இந்த பீச் வந்து அழகு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி அழுகை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருது. ஏன்னா நாங்கள் ஒரு ஃபியூச்சரை ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்து வேற மாதிரி இருக்கும். 5-6 வருஷம் கூட கிடையாது, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு நேச்சருடைய ரொம்ப பக்கத்தில் போன மாதிரி இருந்துச்சு. மணப்பாடு கடற்கரை, அதுவும் இந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, மலை இருக்குதுல்ல, நம்மளுடைய கலங்கரை விளக்கம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில். பட் இப்போ வந்து அப்படியே ஒரு பீச்சு நிறைய வர மாதிரி, இதெல்லாம் கடலாக இருந்த இடங்க. இந்த இடம்லாம் கடல், தண்ணி ஃபுல்லாக கடலாக இருந்த இடம். ஸோ இப்படிப்பட்ட இடத்த இங்கே வந்து மீன்பிடி வளைவு தூண்டில் வளைவு போட்டாங்க. அதனால இந்த அலைகள்லாம் குறைஞ்சி பீச்சு கொஞ்சம் உள்ளே போய் மணல் திட்டுகள் அதிகமாயிடுச்சு. இந்த இடத்துல இருக்கும். இந்த வாட்டி நம்மளுடைய ரைடில் வந்து நான் ஏன் மூஞ்ச மட்டுமே காட்டிக்கிட்டோ இல்லை வண்டியை மட்டுமே காட்டாம நம்ம அன்பண்ணன் கொடுத்த ட்ரோனையும் வச்சு நிறைய விஷயங்களை காட்டுறேங்க. அதில் உள்ள வீடியோஸும் நிறைய பார்க்கலாம். அதனால இந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் மணப்பாடில் எத்தனையோ வீடியோவும் போட்டிருக்கேன், நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஆனால் நம்ம ட்ரோன் மூலமாக நம்ம சேனலில் என்னுடைய ட்ரோன் ஆப்ரேட்டிங் மூலமாக நான் பார்க்க போகிறோம். அங்கே பார்க்கலாமா?
ஆனால் எப்படி நினச்சி ட்ரோன் ஷாட்டு நீங்கள் பார்க்க என்ன இப்போ தானே பறக்க விட்டுருக்கோம், அதுக்குள்ள எப்படியா தெரியும்னு இல்லை, மக்கள் சொல்லுவாங்க. எடிட் பண்ணி போட்டதுக்கப்புறம் மக்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா இருந்துச்சா மக்களே? இந்த ரெண்டு பேர் நம்ம அண்ணன் ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்களும் ஏதோ வீடியோவில் பார்த்தீங்களானே அந்த இடத்துல நல்லா இருந்துச்சா? ரைட், ஏதோ எனக்கு ஏழைக்கோ தேலூர்ன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னத்தையோ எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இந்த இடம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஒரு கரிபியன்ஸ் தீவில் இருக்கிற மாதிரி, வெளிநாடுகளில் இருக்கிற ஒரு தீவு எவ்வளோ அழகாக இருக்குமோ அந்த மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு தீவு மாதிரியான ஒரு ஊர் தான் மணப்பாடு ஊர். நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நம்மளான்னு பேசிட்டு இருக்காண்டா. அடுத்த ஊருக்கு போவோம். அந்த சூரியன் வேற கீழே இறங்க போது சுள்ளுன்னு அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. டக்குன்னு அடுத்த ஊர் என்ன ஊர்னு சொன்னேன்? மணல் மாதா போமா வாங்க. சரி, அப்படியே எடுக்கிறீங்களா? வண்டி எடுக்கணும்ல. ஆ ஆமாம், இங்கே வருங்க. நாங்கள் ஒரு ஆர்வ கலரில் பீச்சு மண்ணெல்லாம் அழகாக விடணும்னு விட்டுவிட்டோம். இப்போ இங்கே வந்து வெளியே எடுக்கிறதுக்குள்ள பெரும்பாடாக இருக்கும் பார்த்துங்க. தள்ளுத்தா ஏ தள்ளு தள்ளு தள்ளு.
அந்த வேறு நியூட்ரலில் போட்டுக்கிறேன்.
ஏ ஹெல்ப்புக்கு ஆளும் வந்தாச்சப்பா. தள்ளுங்க. அது கண்டதை பிடிச்சிடாங்கண்ணே, பிடிச்சிக்கிட்டு வந்துட போகுது. ராயல் என்ஃபீல்டுக்காரன் அவ்வளோ தரமாக வச்சுருப்பான்னு தெரியாது.
ஓகே,
ஆ ஆ ஆ ஆ போது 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 போது.
நான் 6 வச்சுருக்கேன்.
ஆரன் போய் வச்சிருக்கீங்களா அண்ணா நிக்கா?
தனிக்கு
ஓ ஆமாம், ப்ளூ ப்ளூ. உங்கள் வண்டியில் தொடுற இடம்லாம் கையில் வந்துருமே ஆரன் பையில்.
தூக்க முடியாது, கையை வச்செல்லாம் எங்கே தள்ளுறதுன்னு தேடணும்.
ஆ ஆமாம், ரைட், ஓகே. அப்படியே திருப்புங்கண்ணே, வண்டியை திருப்புங்க. ஓகே ஓகே ஓகே. அப்படியே ஏறி ஒரு வீலிங் பண்ணி மேலே ஏறிடுங்க. ஏன்னா அது ஒரு ஆர்15 கட்ட கொடுங்க, அவர் வீலையே பண்ணி எடுத்துருவாரு. அடுத்து வாங்க, நம்ம எங்கே பேசிட்டு இருக்கீங்களா? எனக்கு வாங்க. நவுட்ட கூட உங்க வண்டியா நவுட்டுக்கலாம், என்னது நவுட்ட முடியுமா கரும்புலிய?
போனேன்.
இதை ஹேண்டில் பர் ஸ்ட்ரைட் படிக்கிறேன். ஓகே, ஸ்ட்ரைட் ஆகிட்டு அப்படி பிடிச்சி இருங்க எனக்கு அப்படியே பின்னாடி வந்துக்கிட்டேன்.
அப்படியே கீரில் இருக்கா?
நியூட்ரல் கேட்டில் இருக்கு போல இருக்க. அப்பா
இல்லை இல்லை, ஸ்ட்ரைட்டாக தள்ளுங்க, இங்கிட்டு தள்ளாதீங்க. இப்படி ஆன் பண்ணி திருப்பி
ஸ்ட்ரைட். ஓ அப்படியா? ஓகே ஓகே, அப்படியே திருப்பிக்கிடுங்க, பின்னாடி போயிடும். வந்துருச்சு வந்துருச்சு. விபரீத ஆசைகள் நமக்கு வயசான காலத்தில் அந்த நின்றுச்சு. ரொம்ப நன்றிண்ணே. இளம் சிட்டுக்கள் இல்லைன்னா நம்மளால் இன்னைக்கு வெளியே வந்திருக்க முடியாது. ரொம்ப நன்றிண்ணே.
போய் பார்த்து சேஃபாக போங்க.
ரைட், ஓகேண்ணே. எந்த ஊர் சொன்னீங்க?
நம்மளுக்கு இங்கே எட்டயபுரம் தான்
அதான் எந்த ஊர்?
அதை கோடாங்கி கந்தலோடி பக்கம்
கோடங்கிப்பட்டி தெரியும். எல்லாம் வந்திருக்கும் ஐயா.
வெளியே தான் வந்துருப்பீங்க.
பூரா சுற்றுறதே எங்களுக்கு அங்கே தானே. ஓகே, மலை நகரம் மணப்பாடிலிருந்து கிளம்பியாச்சு. அதுக்குள்ளே வளர்க்குது. அது லாரி வந்து வந்து மண் ஸ்மூத்தாக இருக்கு. ஓகே, உங்கள் வண்டி போயிடும், கரும்புலியும் போயிடும். பாயுது பாருங்க, செம்ம கலருங்க. ஆனால் இன்னைக்கு ப்ளூ கலரில் பயங்கர உண்மையிலே உங்களுக்கு லக்குன்னு. நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த கலரை பார்த்து. ஒரு மாதிரி டஸ்டியாக தான் இருக்கும் பார்த்துடுங்க. இன்னைக்கு ரொம்ப கிளியராக ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கூட கிடையாது, பச்சை மாதிரி ஒரு ஓஷன் கலரில் நல்லா இருக்கு. கூட்டமும் கம்மி. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஏறுது. செம்மையான ஒரு இடங்க. அப்படியே போயிட்டு வரலாமா? ரொம்ப பார்த்தாச்சு, உள்ள மேலெல்லாம் போகலை. நிறைய சினிமாடி தனியாக நான் வந்து மணப்பாடை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் தனியாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். செம்ம ஃப்ரேமு. இப்போ நம்ம அப்படியே லெஃப்டில் ஒரு கட்டிங் போவோம், அதில் போயிடுவோண்ணே. மறுபடியும் அந்த வழியே வேண்டாம். அதான் இதுவும் அவனுங்க போட்ட ரோட்டு தான். என்ன இருக்கு பாருங்க, லெவலில் இருக்குண்ணே. அந்த கோயிலை பாருங்க, கோல்டன் கோயில். இந்த பக்கம் அப்படியே ஒரு சிமெண்ட் கலரு. செம்ம, ஏதோ ஒரு வெளிநாடு வெளியூர் மாதிரி தான் இருக்கு. நானே இதை மட்டும் எடுத்துட்டு செம்மையா இருக்கு உண்மையில. எல்லாமே பெரிய பெரிய சர்ச்சுகள், அந்த காலத்து வீடுகள். அப்படியே வெளியே போயிருவோமா? ஒரு வர்ற வழியில பாதை இது என்ன? ஏய், இது வேற கரெக்டு தானா? ஒரு இது போட்டிருக்கு வேபிரிட்ஜு. கரெக்டாக தான் போகிறோமா? இந்த இங்கிட்டு வாங்க, இதுதான் வழி. ஃப்ரேம்னு அலையிற பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி தெரியுது பாருங்க, எனக்கு ஒரு ஃப்ரேமு. அட்டா, இந்த பக்கம் கடல், இந்த பக்கம் கடல், நடுவில் அப்படி ஊர் முட்டி அப்படி திருப்ப பெரியதாக அப்படிங்கிற ஒரு ஊர் அழகாக இருக்குது. அந்த ஈஸியாக ரோடு அல்டிமேட்டு. இப்போ நிறைய ரைடர்ஸ் வந்து நல்லபடியாக அந்த ரோட்டில் வரீங்க. அதாவது சென்னையிலேருந்து ஆரம்பித்து பாண்டிச்சேரி, வேளாங்கண்ணி, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரிக்கு இந்த ஈசிஆர்லேயே போகிறீங்க. ரொம்ப சூப்பர். ஏன்னா அவ்வளோ அழகான இடம். அதில் எங்கள் ஊருக்கு அப்புறம் உள்ள இடங்கள் நான் அதிகமாக காட்டியிருப்பேன். அதில் இந்த பெரியதாழ ஊர் செம்ம சூப்பராக இருக்கும்டே. Hi hi.
மணப்பாடு பெரியதாக ஈசிஆர் ரோட்டில் அப்படியே நீங்கள் வந்துட்டு இருக்கும்போது சடக்குன்னு அதிசய மணல் மாதா கோயில்னு ஒரு ஊர் வரும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆளை உள்ளே போயிருங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஒரு இடங்கள்ல ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகும்னு வைங்களேன். நீங்கள் போய் உள்ளே பார்க்குறது தப்பு இல்லைல்ல. அதனால் அந்த ஆளை உள்ளே விடுங்க வண்டியை. மணலுக்குள்ளே ஒரு சர்ச் இருக்கும், அந்த சர்ச்சை பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அந்த ஆளை கிளம்பி போங்க. அதை நான் உங்களுக்கு காட்ட போகிற வீடியோவில் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கிடுங்க. அதிசய மணல் மாதா சர்ச் அதான் கண்டுபிடிச்சா 400 வருஷத்துக்கு, 400 200 வருஷம் போட்டிருக்குவோ? 200 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பூமிக்குள்ள புதஞ்சிருந்த சர்ச்சை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதுக்குள்ளே என்ட்ரன்ஸு ஏன்னா இங்கேயும் ஆள் இல்லை. போகலாமா? இடிஞ்சு விழுந்துருமா? பயமா இல்லை இருக்கு. போகலாமா? வளைஞ்சு கிடக்க.